ஆ இதுதான் நுழைவாயில். அப்படியே பாருங்கள், இதான் நுழைவாயில். ஒரு இது கும்ப சுரக்காய். இது அந்த காலத்தில் தெளுவு பதநீர் இதெல்லாம் பனை மரத்துலேருந்து வர்ற பதநீர் படிக்கிறதுக்கு வச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் சுரக்காய். ம் இது சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர். ம் பாரு, மலை அடிவாரம். ஆத்தண்ணி வரும், குளிச்சுக்கலாம். ஆத்தண்ணி வரையும் குளிச்சுக்கலாம். ம் பால் டீ விரும்புங்க, பால் டீ போட்டுக்கலாம். பால் டீ விரும்புகிறவங்க பால் டீ போட்டுக்கலாம். பால் டீ விரும்புகிறவங்க பால் டீ போட்டுக்கலாம். மழைநீர் சேகரிப்பு பூரா மழைநீர் சேகரிப்பு பாருங்க. மழைநீர் சேகரிப்பு பூரா மழைநீர் சேகரிப்பு. இது அத்தனை மழைநீர் சேகரிப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாயிரம் லிட்டரு பக்கமாக மழைநீர் சேகரிச்சாச்சு. இதுக்கெல்லாம் செலவு சாதாரண செலவா உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. வர அந்த தொட்டி அங்கே இருக்குது பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தா ஒரு ரெண்டு மூணு லட்சம் லிட்டர் த மழைநீர் சேகரிப்பு மாதிரி கொண்டு வந்தாச்சாங்க. ரைட், அங்கெல்லாம் உட்காந்துக்கலாம். ஷட்டில் கார்க் போடலாம் பாருங்கள். ஷட்டில் கார்க் விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. பரம் போட்டாச்சு. ம் இங்கே அஞ்சாறு பேர் அப்படியே தங்கிக்கலாம். இந்த பேர் அங்கே படுத்துக்கலாம். இங்கே அஞ்சாறு பேர் தங்கிக்கலாம். ம் பதநீர், பால், அப்புறம் சமையல் எல்லாம் இருக்குது இங்கே. டம்ளர் கிம்ளர் எல்லாம் இருக்குது. ஊறுகாய் எல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆ மழைநீர், அப்புறம் ஆற்று நீர், மழை நீர், இதெல்லாம். ரைட்.